நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவகிரகத்தில் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்கர நிவர்த்தி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நவகிரகங்கள்லேயே முழு சுப கிரகம் அப்படின்னா குரு பகவானை சொல்லுவாங்க. குரு பகவானோட அருள் இருந்தால் எல்லா விதமான நன்மைகள் அப்படிங்கிறதும் நடக்கும் அப்படிங்கிறது தான் காலம் காலமாக நாம் எல்லாருமே அனுசரிக்கக்கூடிய நடைமுறை அப்படிங்கிறது. அப்போ குரு அருள் அப்படிங்கிறது எதுக்காக இருந்தாலும் அவசியமான ஒரு தேவை அப்படிங்கிறது. இப்போ குரு பகவான் இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில செவ்வாய் பகவானோட வீட்டில் வக்கரமாயி பலமிழந்து போயிட்டாரு. இப்போ குரு பலமிழந்து போயிட்டாரு அப்படிங்கிறப்ப அவரோட பார்வைக்கும் பார்த்தீங்கன்னா பலம் அப்படிங்கிறது குறைஞ்சி போயிருந்தது. இப்போ சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைகிறாரு. மேசராசியில வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைகிற குரு பகவான் தன்னோட பார்வையால தன்னோட அஞ்சாம் பார்வையா சிம்ம ராசியவும், ஏழாம் பார்வையா துலா ராசியவும், ஒன்பதாம் பார்வையா தனுசு ராசியவும் பார்க்கிறாரு. இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி பலமடைகிறதால என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் நாம பார்க்க போறோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது மார்கழி மாதம் நாலாம் தேதி அடைகிறாரு. மேச ராசியில குரு பகவான் பலம் அடைகிறாரு. அதே நாளில் சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதும் நடக்குது. அப்போ சனி பகவான் உங்களோட ராசிக்கு இது வரைக்கும் ஆறாவது வீட்டில் இருந்துட்டு இன்னைக்கு ஏழாவது வீட்டுக்கு கிளம்பி இருக்காரு. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும்போது சிம்மராசிக்காரர்களுக்கே உண்டான அந்த குணம் அப்படிங்கிறத பெருசாக கொடுத்துருப்பாரு. அதாவது எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கை, எதுக்கிறதுக்கு ஆளே இல்லாத ஒரு வாழ்க்கை, இதுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு பிடிக்கும். நான் சொன்னால் எல்லாரும் கேட்கணும், எது செய்யணும்னாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்க என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு, ஒரு அதிகாரம் மிக்க இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆறுல இருக்கும்போது இது எல்லாமே நடந்துச்சு. இப்போ ஏழுக்கு சனி கிளம்பி போயிருக்காரு. இப்போ சனி ஏழுல இருக்காரு அப்படின்னா கலத்திரஸ்தானம், சப்தம சனியா போய் உட்காந்துருக்காரு, கண்ட சனி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் கூட்டாளிகள் பிச்சுட்டு போவாங்க, கூட்டாளிகளுக்குள்ள சண்டை நடக்கும், குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நடக்கும், நண்பர்கள் பகையாளி ஆவாங்க, துரோகி ஆவாங்க, முதுகுல குத்துவாங்க, இதெல்லாம் நடக்கும். இப்போ சனி இவ்வளோ கெடுபலன்கள் அப்படிங்கிறத கொடுக்குறாரு அப்படின்னா குரு அதை தடுக்க போறாரு. ஏன்னா இப்போ குரு பகவான் பலம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கும் எட்டாவது வீட்டுக்கும் அதிபதியான குரு பகவான் பலம் அடைகிறாரு. அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதி பலம் அடையிறது அப்படிங்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பலம் அடையிறது கெடுதல்.
அப்போ ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் தீமை. ஆனாலும் எத்தனாவது இடத்துல அவர் பலமடைகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குரு பகவான் உங்களோட ராசிக்கு எத்தனாவது வீட்டில் இருக்காரு? ஒன்பதாவது வீட்டில் பலமடைகிறாரு. ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் இப்போ பலமடைகிறாரு அப்படிங்கும்போது சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் அப்படிங்கிறத குரு பகவான் தடுப்பாரு. சரி, சனி அப்படி என்ன கெடுதலை கொடுப்பாரு? இப்போ ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா திருமண தடை அப்படிங்கிறத சனி கொடுப்பாரு. மறுபக்கம் குருவோட பார்வை ராசிக்கே இருக்கு, ஒன்பதுலையும் குரு இருக்காரு அப்படிங்கும்போது திருமணத்தை நடத்தி வைப்பாரு. அதாவது நம்ம வரன் பார்க்குறோம், போயிட்டு இருக்கோம், பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம்னா எவனாவது நாலு பேர் தட்டி தட்டி விட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் குரு அந்த தடையெல்லாம் தாண்டி திருமணம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் செஞ்சு வச்சிருவாரு. கலத்தரஸ்தானம் அப்படிங்கிறது வலுவடைஞ்சிரும். வாழ்க்கை துணை அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சு போயிடும். அதுமாரி கூட்டுத்தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டாளிகளுக்குள்ள பிரச்சனை, மறைமுகமாக சில பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் இந்த இடத்துக்கு வரும்போது கூட்டு தொழிலே பிரித்து விட்டுருவாரு. ஆனால் குரு பார்வை ராசியில் இருக்கு அப்படிங்கும்போது அந்த கூட்டு பிரியும் போது உங்களுக்கு சாதகமாக யாருக்கும் பாதகம் இல்லாமல் நல்லபடியாக பிரித்து கொடுப்பாரு. நீங்கள் தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அப்போ தனிச்சு தொழில் தொடங்கணும் அப்படின்னா சனியும் நன்மை தான் செய்வார். குரு அதை செஞ்சு கொடுத்துருவாரு. அப்படிங்கிறதால பயப்பட வேண்டியதில்லை. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட்டாளிகளுக்குள்ள ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறத சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு பிரிவு அப்படிங்கிறதும் ஏற்படும். பரவாயில்ல, நம்ம சொந்தமாகவே முதலாளி ஆகிட்டு போவோம், இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு நேரம் தான். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறதால வாகன யோகம் அப்படிங்கிறத கொடுத்துருவாரு. இப்போ அவங்கவுங்க வசதிக்கு தக்கன ஒரு வாகனம் கிடைக்கும். நான் கால்நடையாக போனவங்க சைக்கிள் வாங்கலாம், சைக்கிளில் போனவங்க மோட்ரு பைக் வாங்கலாம், மோட்ரு பைக்கில் போனவங்க கார் வாங்கலாம். இது மாதிரி வாகன யோகம் அப்படிங்கிறதையும் குரு பகவான் கொடுத்துருவாரு. குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசியிலேயே விழுவுது. அப்ப ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிற குரு தந்தை வழி சொத்துக்களை உங்க கைக்கு கொண்டு வந்து சேர்த்துருவாரு. பூர்வீக சொத்து, பாட்டை முப்பாட்ட சொத்து ஏதாவது இருந்ததுன்னா இப்போ உங்க கைக்கு வந்துடும். பாக பிரிவினை ஏதாவது செய்யப்படாமல் இருந்தால் இப்போ உங்கள் கைக்கு வந்துடும். அது எந்த கவலையும் இல்லை, பாகெல்லாம் பிரிச்சுக்கலாம், சொத்து கைக்கு வந்துடும். அதை வச்சு முதலீடு போட்டு பத்து ரூபா காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோக அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. அதோட ராசியிலேயே குரு பகவானோட பார்வைப்படுது அப்படிங்கும்போது எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு. அஞ்சாம் பார்வையாக உங்களை ராசியை பார்க்குறாருன்னா புத்திர தோஷம் இருந்தவங்க எல்லாத்துக்கும் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லை, எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா செக்கப்பும் பண்ணி பார்த்துட்டேன், எல்லா கோயில் குளமும் போயிட்டு வந்துட்டேன், குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. இது மாதிரி கடந்த காலகட்டத்தில் இயற்கைக்கு முரணாக ஏதாவது சிகிச்சை சிகிச்சை எடுத்திருந்தீங்கன்னா கூட இப்போ வந்து நீங்கள் மறுபடியும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. நல்ல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். அதோட குருவோட பார்வை ராசிக்கு மூணாவது வீட்டில் விழுவுது, துலா ராசியில் விழுவுது. சுக்கிரனோட வீட்டையும் குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதால இப்போ சகோதர வர்க்கத்தோட ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். சகோதரர்கள் பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கிறதுல எந்த வித சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒரு அந்யோன்யமாக பிரிச்சுக்கலாம், எந்த குத்தம் கூடயும் இருக்காது. ராசிக்கு அஞ்சாவது வீடு குரு பகவானோட வீடு, அதையே குரு பார்க்குறாரு. அப்போ குலதெய்வ அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்ல பிரார்த்தனை செய்யுங்க. வேண்டுதல் ஏதாவது வச்சிருந்தா நிறைவேற்றுங்க. வேண்டுதல் எதுவும் இல்லை அப்படின்னா மனசுல இருக்கிற குறைய சொல்லி வேண்டுதல் வச்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா குலதெய்வ அருள் கிட்டும் உங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வ கோயிலுக்கு போய் வணங்கலாம், எந்த குறையும் கிடையாது. சிம்மராசிக்காரர்கள் சூரிய பகவானை வணங்கிட்டு தினந்தோறும் தங்களோட வேலைகள் அப்படிங்கிறத தொடங்குறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவான் வந்து உங்களுக்கு சரியில்லாத இடத்துக்கு போயிருக்காரு அப்படிங்கும்போது கொஞ்சம் நாம சனி பகவானுக்குரிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத செஞ்சுக்கணும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றணும், அனுமன் வழிபாடு செய்யணும், விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணும். அதோட சனிக்கிழமையில ஏழைபாளைகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சாலே இந்த குரு வக்கர காலத்துல சனி கொடுக்கிற கெடுபலன்களை குரு பகவான் தடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. பெருசா எதை பத்தியும் பயப்பட வேண்டியதில்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் கேது இருக்காரு அப்படிங்கிறதால குடும்பத்தோட ஆலயங்களுக்கெல்லாம் அதிகமாக பயணம் செய்வீங்க. ஒரு சபரிமலைக்கு போகிறேன், ஒரு திருப்பதிக்கு போகிறேன், ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன், இல்லை பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் எதுக்காக போகிறேன், ஒரு நவகிரக சுற்றுலா போகிறேன், இந்த மாதிரி கேது வந்து ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல நாட்டத்தை அதிகமாக கொடுப்பாரு. அதனால அதுவும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான அமைப்பு அப்படிங்கிறது தான். அதோட உங்களோட ராசிக்கு ராகு அஷ்டமத்தில் இருக்காரு. அஷ்டமத்தில் ராகு இருக்காரு அப்படிங்கும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் தான். ராகு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கெடுதல் எதையெல்லாம் செய்ய மாட்டார், நன்மைகள் அப்படிங்கிறதான் கொடுப்பாரு. இருந்தாலும் அஷ்டம ராகு அப்பப்போ சில மன அழுத்தத்தை கொடுப்பாரு. சிம்மராசிக்காரர்கள் நான் சொல்றதான் எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க. இப்போ அடுத்தவன் சொல்ற பேச்சை கேட்க மாட்டான். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களால் தொந்தரவு, மேலதிகாரிகளால் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் வரும். அப்போ நம்மளால் யாரையும் கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் இருக்கும். சரி இப்போ நேரம் சரியில்லை, நமக்கு நேரம் வர்றப்ப இவனுங்களை பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறது நல்லது. மற்றபடி இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் கொடுத்தாருன்னா குரு பகவான் தடுத்து உங்களை நல்வழிக்கு படுத்துவார். உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வக்கர நிவர்த்தி காலமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.